முருகனை புகழ்ந்து பாடுகின்றார். சீர்வளர் பசுந்தோகை மயிலான், சீர்வளர் பசுந்தோகை மயிலான், வள்ளி செவ்விதல்லாதினியதள்ளமுது அயிலான், போர்வளர் தடக்கை உரு அயிலான், விமல பொன்னடிய இன்னலர உன்னுதல் செய்வாமே, விமல பொன்னடிய இன்னலர உன்னுதல் செய்வாமே, குஞ்சரவணங்காவல் வீடா தபடி கொஞ்சி மருவும் சரசரஞ்சித விசேடா பைஞ்சர வணங்காவல் வீடா, வளரும் பாலனென மாலையொடு காலை நினைவாமே, வல்ல உணர் வழியாதும் விட்டு, வல்ல உணர் வழியாது விட்டு, வெருள வன் சமர்சை கந்தனிடம் வழியடிமைப்பட்டு நல்ல உணர் வழியாது மட்டு, மிஞ்சு ஞான பரமானந்தமோ நமடைவாமே, ஒரு தந்த மாதங்க முகத்தான், ஒரு தந்த மாதங்க முகத்தான், மகிழ உத்த மகனிட்டனென உற்றிடுமகத்தான், வருதந்த மாதங்க முகத்தான், எவரும் வாழ்த்துதுக நாயகனையே துதல் செய்வாமே, எவரும் வாழ்த்து குகநாயகனையே துதல் செய்வாமே, சீர்வளர் பசுந்தோகை மயிலான், வள்ளி செவ்விதல்லாதினிய தெள்ளமுது ஒயிலான், சீர்வளர் பசுந்தோகை மயிலான், சீர்வளர் பசுந்தோகை மயிலான். ஆ.